அன்பானவர்களே, தமிழக அரசியல் வரலாறு என்ற தொடருக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். போன வீடியோவில் முதலமைச்சராக இருந்த MGR விவசாயிகளுடைய போராட்டத்துக்கு மத்தியிலையும் அரிதாரம் பூசி படம் நடித்தார் அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மொரார்ஜி தேசாய் அப்படிங்கிற ஒரு சங்கி காங்கிரஸ் கட்சியில் இருந்தால் என்ன, ஜனதா கட்சியில் இருந்தால் என்ன, என்னோட கடமை இந்தியா முழுக்க திணிப்பது அப்படிங்கிறதுல தெளிவாக இருந்தார். அதன் ஒரு பகுதியாக மத்திய அரசு பணியில் இருக்கக்கூடிய துணை செயலாளர் மற்றும் அதைவிட உயர்ந்த பதவிகளில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இந்தி பேசாத மாநிலங்களை சேர்ந்தவராக இருந்தாலும் கூட அவர்கள் கட்டாயமாக இந்தி படிக்கணும் அப்படிங்கிற உத்தரவு ஒன்றை வெளியிட்டார். அந்த உத்தரவு தமிழகத்தில் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்துச்சு. திமுக சார்பில் கண்டன குரல்கள் எழுந்துச்சு. அதனை தொடர்ந்து இந்தி திணிப்பு குறித்து மத்திய அரசுக்கு கடிதம் எழுதினாரு முதலமைச்சர் MGR. தமிழ்நாட்டில் சில அரசியல் சக்திகள், அவர்கள் யார் என்பது உங்களுக்கே தெரியும், அவர்கள் இங்கே மொழி பிரச்சனையை பயன்படுத்தி லாபம் பார்க்க நினைக்கிறார்கள் அப்படின்னு கடிதம் எழுதினார். மொழி பிரச்சனையில திமுகவும் அதிமுகவும் இரட்டை குழல் துப்பாக்கி என்று பதவியேற்ற நாள் முதல் சொல்லிக் கொண்டிருந்த MGR திடீரென திமுகவை மறைமுகமாக குற்றம் சாட்டியது ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. ஆனாலும் MGRுடைய கடிதத்துக்கு உடனடியாக பதிலளிச்சாரு மொரார்ஜி தேசாய். பழைய சம்பிரதாயங்கள் மட்டுமே எப்போதும் நீடித்திருக்கும் என்று சொல்ல முடியாது. காலப்போக்கில் மாற்றங்கள் ஏற்படவே செய்யும். அந்த வகையில் மத்திய அரசின் அலுவல்களில் இந்தியை பயன்படுத்துவது அதிகரித்து கொண்டே போவது இயல்பான விஷயம்தான். அதே சமயம் அதிகாரிகள் இந்தி படிக்க வேண்டும் என்பது கட்டாயமல்ல, அவசியமான ஒன்று அப்படின்னு பல்ட்டி அடிச்சிட்டாரு. மத்திய அரசோடைய இந்தி திணிப்பு நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் 10 ஆகஸ்ட் 1978 அன்னைக்கு மாநிலங்களவையில் தீர்மானம் ஒன்றை கொண்டு வந்தார் திமுகவுடைய உறுப்பினர் முரசொலி மாறன். விவாதத்தில் பங்கேற்ற திமுக உறுப்பினர் வை கோபால்சாமி அனல் பறக்க விவாதங்களை எடுத்து வச்சார். நேற்று முன்தினம் ரயில்வே அமைச்சரவை அலுவலகத்திலிருந்து எனக்கு வந்துள்ள கடிதத்துடைய உரையில் முகவரியே இந்தியில் எழுதப்பட்டிருந்துச்சு. எனக்கு அந்த மொழி தெரியாது, என்ன எழுதப்பட்டுள்ளது, யார் முகவரிக்கு அனுப்பப்பட்டுள்ளது என்பது எனக்கு புரியவில்லை. இதுதான் நேருவின் உறுதிமொழியை செயல்படுத்தும் முறையா அப்படின்னு சொல்லிட்டு, இதோ இந்த மன்றத்தில் எனது கைகளில் உள்ள இந்த கடிதங்களை நான் கிழித்து எறிவதைப் போல இந்தியை திணிக்கும் இந்திய வீரர்களின் ஒவ்வொரு முயற்சியையும் கிழித்து எறியப்படும் அப்படின்னு ஆவேசமாக பேசினார். அப்படி பேசிட்டு தன் கையில் இருந்த கடிதத்தை கிழிச்சு எறிஞ்சார் வை கோபால்சாமி அவர்கள். அது போக 23 டிசம்பர் 1978 அன்னைக்கு திருச்சியில் வச்சு இந்திய எதிர்ப்பு மாநாட்டை நடத்துச்சு திமுக. அந்த மாநாட்டை திறந்து வச்சவர் வை கோபால்சாமி அவர்கள். 26 ஜனவரி 1979 அன்னைக்கு மாநிலம் முழுக்க திமுக சார்பில் மாபெரும் இந்தி திணிப்பு எதிர்ப்பு கண்டன பேரணிகள் நடத்தப்படும்.
திமுகவினர் தத்தமது வீடுகளில் கருப்பு கொடி ஏற்றுங்கள், வீதிகளில் கருப்பு கொடி தோரணங்களை தொங்கவிடுங்கள், எல்லோரும் கருப்பு சட்டை அணியுங்கள் என்று அந்த மாநாட்டில் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுச்சு. அதன்படியே கருப்பு கொடி போராட்டங்கள் தமிழகம் முழுவதும் நடத்தப்பட்டுச்சு. aiadmk சார்பிலையும் இந்திய எதிர்ப்பு மாநாடு நடத்தப்படும் அப்படிங்கிற அறிவிப்பு வெளியாச்சு. ஆனால் அந்த மாநாட்டுடைய பெயர் வீர வணக்க மாநாடு அப்படின்னு மாற்றப்பட்டுச்சு. எம்ஜிஆர் ஒருவேளை மொரார்ஜி தேசாய்க்கு பயப்படுறாரோ அப்படிங்கிற சந்தேகம் ஏற்பட்டுச்சு. அதனை உறுதி செய்வது போல சென்னைக்கு வந்த பிரதமர் மொரார்ஜி தேசாய் இந்திய எதிர்ப்பு போராட்டம் அப்படிங்கிறது செத்துவிட்ட குதிரையை எழுப்புவதற்கு சமம் அப்படின்னு சொன்னார். உடனடியாக அனைத்து கட்சி இந்திய எதிர்ப்பு மாநாட்டை கூட்டினாரு திக தலைவர் கி. வீரமணி. மாநாட்டில் மொரார்ஜி தேசாயோடைய இந்தி வெறிக்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டுச்சு. இந்தி எதிர்ப்பு செத்த குதிரை அல்ல, களைப்புற்று தூங்குகிற குதிரை. அந்த குதிரை எழுந்து கம்பீரமாக நிற்கிறது, பாய்வதற்கு தயாராக இருக்கிறது அப்படின்னு எச்சரித்தாரு எதிர்க்கட்சி தலைவர் கலைஞர் கருணாநிதி. ஆனால் எம்ஜிஆரோ சட்டப்படி இந்தியை திணிக்க மாட்டோம் என்று தேசாய் கூறியிருக்கிறார். திணிப்பு இல்லாத போது அந்த பிரச்சனைக்கு இடமில்லை என்பதால் செத்த குதிரை என்று கூறியிருக்கிறார். 1971 இந்திரா கொடுத்த வாக்குறுதியை எப்படி நம்பினோமோ அதே போலவே இப்போது தேசாய் கொடுத்த வாக்குறுதியை நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு சொன்னார். தேசிய அரசியலில் அடுத்தடுத்த அரசியல் மாற்றங்கள் நடந்து கொண்டிருந்துச்சு. குறிப்பாக இந்திரா காந்திக்கு மீண்டும் மக்களவைக்குள்ள நுழைய வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் வந்துச்சு. உடனே கர்நாடக மாநிலம் சிக்மகளூர் மக்களவை தொகுதியை சேர்ந்த இந்திரா காங்கிரசுடைய உறுப்பினர் சந்திரே கவுடா தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சார். உடனே அந்த தொகுதிக்கு 1978 நவம்பர் மாதம் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுச்சு. 50% மேலான பெண் வாக்காளர்களை கொண்ட அந்த தொகுதியில் இந்திரா காந்தி அவர்களை வெற்றி பெற வைக்கும் நோக்கத்தோடு இந்திரா காங்கிரஸ் தலைவர்கள் கங்கணம் கட்டி கொண்டு களமிறங்கினாங்க. ஜனதா கட்சியோட சார்பில் முன்னாள் முதலமைச்சர் வீரேந்திர பாட்டீல் நிறுத்தப்பட்டார். இடைத்தேர்தல் நடப்பது என்னவோ கர்நாடக மாநிலத்தில் தான். ஆனால் அந்த தேர்தல்லையும் எம்ஜிஆரும் கலைஞர் கருணாநிதியும் முன்னிலைப்படுத்தப்பட்டாங்க. காரணம், அந்த தொகுதியில் ஏறக்குறைய 80,000க்கும் மேற்பட்ட தமிழக வாக்காளர்கள் இருந்தாங்க. இந்திரா காங்கிரஸார் எம்ஜிஆருடைய உதவி கேட்டாங்க. உடனே எம்ஜிஆர் இந்திரா காங்கிரஸாருக்கு ஆதரவு தெரிவித்தார். அதுக்கு எம்ஜிஆர் கொடுத்த விளக்கம்தான், நெருக்கடி நிலையை அவர் செயல்படுத்திய போது நாட்டில் கட்டுப்பாடும் ஒழுங்கும் சீராக இருந்துச்சு. தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. இந்திரா காந்தி ஜனநாயக பண்பை கைவிட்டவர் அல்ல. இன்னும் ஓராண்டு காலம் அவர் ஆட்சியில் இருந்திருக்கலாம் என்கிற உரிமை அவருக்கு இருந்துச்சு. ஆனாலும் பொது தேர்தல் அறிவிச்சாரு. மேலும் ஒழுங்காக ஜனநாயக பண்பு தவறாமல் நடந்த தேர்தல் அதுவாக இருந்துச்சு. இந்திரா காந்தியே தோற்று போனதுதான் அதற்கு சாட்சி அப்படின்னு தன்னுடைய நிலைப்பாட்டுக்கு சப்பக்கட்டு கட்டினாரு எம்ஜிஆர்.
இந்திரா காந்தியோடைய பக்கம் எம்ஜிஆர் திரும்பினதும் உடனே ஜனதா கட்சி தலைவர்கள் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் மூலமாக கலைஞர் கருணாநிதியை தொடர்பு கொண்டாங்க. வேட்பாளர் வீரேந்திர பாட்டீல் கருணாநிதியை நேரில் சந்தித்து ஆதரவு கோரினார். எம்ஜிஆர் இந்திரா காந்தியை ஆதரித்ததால் கடந்த கால கசப்புகளை எல்லாம் ஓரங்கட்டிட்டு வீரேந்திர பாட்டீலை ஆதரிச்சாரு கலைஞர் கருணாநிதி. ஆனாலும் 70,000 வாக்குகள் வித்தியாசத்தில் இந்திரா காந்தி சிக்மகளூர் தொகுதியில் வெற்றி பெற்றாங்க. உடனே இந்திரா காந்தியுடைய எம்பி பதவியை பறிக்கக்கூடிய வகையில் சஞ்சய் காந்தி மேலே இருந்த வழக்குகள் ஒவ்வொன்றா தூசு தட்டி வெளியே எடுக்கப்பட்டுச்சு. இந்திரா காந்தி பிரதமராக இருந்தபோது சஞ்சய் காந்தியுடைய மாருதி கார் ஊழல் வழக்கு தொடர்பாக நாடாளுமன்றத்தில் பிரச்சனையை கிளப்புனாங்க எதிர்க்கட்சியினர். வழக்கு சம்பந்தமான விவரங்களை சேகரிப்பதற்காக நாடாளுமன்ற அதிகாரிகள் 4 பேர் மாருதி தொழிற்சாலைக்குள் சென்று விவரங்களை சேகரித்து திரும்பினாங்க. சில நாட்கள் கழித்து சோதனையில் ஈடுபட்ட அதிகாரிகளை பழிவாங்கும் வகையில் அவர்களுடைய வீடுகளில் சோதனை நடத்தப்பட்டு வழக்கு தொடுக்கப்பட்டுச்சு. இந்த விவகாரம் நடந்து பல ஆண்டுகள் கடந்துவிட்ட நிலையிலும் திடீரென அந்த பிரச்சனையின் மீது வெளிச்சம் பாய்ச்சினாரு ஜனதா கட்சியுடைய மூத்த தலைவர்களுள்ள ஒருவரான மது லிமாயி. பிரதமராக இருந்த இந்திரா காந்தியுடைய உத்தரவுக்கு பிறகு அந்த அதிகாரிகள் துன்புறுத்தப்பட்டாங்க. நாடாளுமன்ற அதிகாரிகளை இந்திரா காந்தி வாட்டி வதைச்சது அவையோடைய உரிமைகளை மீறிய செயலாகும். அதனால அதனை விமர்சிக்க சமர் குஹா அப்படிங்கிறோடைய தலைமையில குழு அமைக்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்பு வெளியாச்சு. அந்த குழுவில் இந்திரா காந்தி உட்பட 30 பேரிடம் விசாரணை நடத்தப்பட்டுச்சு. விரிவான அறிக்கை ஒன்றையும் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செஞ்சாங்க. இந்திரா காந்தி குற்றவாளியே அப்படிங்கிற தீர்ப்பு வெளியாச்சு. உடனடியாக இந்திரா காந்தியுடைய எம்பி பதவி பறிக்கப்பட்டுச்சு. கூட்டத்தொடர் முடியும் வரையில் சிறையில் அடைக்கவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுச்சு. பிரம்மாண்டமான கனவுகளோடு மக்களவைக்குள் நுழைந்த இந்திரா காந்தியை அதிரடியாக தூக்கி எறிஞ்சிச்சு ஜனதா அரசு. ஆவேசத்தோடு அவையை விட்டு வெளியேறிய இந்திரா சற்றென்று சபையை நோக்கி திரும்பினாங்க. ஆளுங்கட்சியினரை நோக்கி ஒரு சவால் விடுத்தாங்க. நான் மீண்டும் வருவேன், அதுதான் அந்த சவால். இதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.